இன்றைய எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோடு இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். சாரதா ரூமை மூடிக்கிட்டு தப்பான முடிவு எடுக்க போகும்போது வெளியில் பாட்டியும் கங்காவும் ரொம்பவுமே பதறி போகிறாங்க. ஒரு கட்டத்தில் சமாதானப்படுத்தி சாரதாவை வெளியில் கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அடுத்து பார்த்தோன்னா அவங்கள்ட்ட ரொம்ப பேசுகிறாங்க, ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு. உடனே Vijay kaveri வந்துடுறாங்க. இந்த பக்கத்து நிவின் யமுனாவும் வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் Vijay வந்து இந்த விஷயத்தெல்லாம் பார்த்து ரொம்ப எமோஷனல் ஆயிடுறாரு. சாரதா கிட்ட பேசுகிறாங்க. இப்போ ரூம்குள்ளார போய் அந்த தப்பான முடிவு எடுக்கிறதுக்கு அந்த துணியெல்லாம் மேலே மாட்டி வச்சிருந்தாங்கல்ல, அதெல்லாம் போய் கழட்டி எடுத்து வராங்க. இப்போ Vijayக்கு ரொம்பவுமே மனசு கஷ்டமாயிடுது. அடுத்து சாரதாவை கூப்பிட்டு உங்கள்கிட்ட நான் கொஞ்சம் பேசணும் அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டுட்டு போய் பேசுகிறாங்க. ரொம்ப சூப்பராக பேசுகிறாரு இன்றைக்கி Vijay சாரதா கிட்ட பேசும்போது. உங்களோட பொறுப்பு என்ன, நீங்கள் வந்து சாவறதுக்கு, அதாவது இறந்து போகிறதுக்கு இந்த மாதிரி தப்பான முடிவு எடுக்கிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கலாம், ஆனால் நீங்கள் வாழ்கிறதுக்கு அதை விட நிறைய காரணங்கள் இருக்குன்னு சொல்லி ரொம்ப அழகாக பேசுகிறாரு. ஒரு கட்டத்தில் ரொம்ப அவங்களுக்கு ஹோப்ஃபுல்லாக அவங்களுக்கு அதாவது சப்போர்ட் பண்ணுற மாதிரி பேசிட்டு அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட வந்து சத்தியமும் வாங்கிக்கிறாரு. இனிமேல் இந்த மாதிரி தப்பான முடிவு எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதாவும் சத்தியம் பண்ணி கொடுக்குறாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறது. அடுத்து பேசிட்டு நீங்கள் வீட்டுக்குள்ளார பார்த்தோம் அப்படின்னா காவேரி, யமுனா, கங்கா இவங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. உடனே பார்த்தா நிவினும் இருக்கிறாரு. வந்ததுக்கப்புறம் ஏன் எல்லாத்தையும் கூப்பிட்டுப்பிட்டியா அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் சாரதா நார்மலாக பேசுகிறாங்க. எல்லாத்துக்குமே ஆச்சரியமாக இருக்குது, என்னடா போகும்போது சாரதா வேறு மாதிரி இருந்தாங்க, இப்போ எப்படி இருக்காங்களேன்னு. ஆனால் அப்பயுமே கூட பார்த்தோம் அப்படின்னா அந்த சந்தானத்தை போட்டு திட்டிக்கிட்டு தான் அவர் அப்படி இருந்தார் இப்படி இருந்தார், இனிமேல் இவங்களுக்காக இல்லை என் பிள்ளைங்களுக்காக நான் வாழ போகிறேன், அப்படி வாழ்வேன் இப்படி இப்படின்னு சொல்லிட்டு சாரதா பேசுகிறாங்க. ஆனால் பாட்டி என்னமோ ரொம்ப பாவம், அதெல்லாம் பார்த்துக்கிட்டு அப்படியே அவங்க ஒரு பக்கத்து அமைதியாக இருக்காங்க. இப்போ எல்லாரும் காவேரி, கங்கா, யமுனா 3 பேர் வந்து அப்படியே சாரதாவை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ரொம்ப ஒரு எமோஷனலான மூமெண்ட்டாக இருக்குது. இதெல்லாம் பார்க்குற காவேரிக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இப்போ Vijay பார்க்குறாங்க. இப்போ Vijay வெளியில் போகிறாரு, பின்னாடியே காவேரியும் போகிறாங்க. போயிட்டு என்னங்க ஆச்சு, எங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு போகும்போது ஒரு மாதிரி இருந்தாங்க, ஆனால் அவங்கள்ட்ட பேசிட்டு வந்ததுக்கப்புறம் வேறு மாதிரி இருக்காங்க, என்ன நடந்துச்சு, அப்படி ஒரு மாற்றத்தை எப்படி வந்துச்சு, நீங்கள் என்ன தான் சொன்னீங்கன்னு கேட்கும்போது அப்புறம் தான் Vijay மறுபடியும் அதை சொல்கிறாரு. அவங்க இந்த மாதிரி தப்பான முடிவு எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு நிறைய காரணம் இருந்துச்சு, அது நான் பேசுறதுக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் நீங்கள் வாழ்கிறதுக்கு அதை விட நிறைய காரணம் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நான் எடுத்து சொன்னேன், அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே காவேரிக்கு இன்னுமே Vijay மேலே ரொம்பவுமே அப்படியே ஒரு காதல் வந்துடுது. அதோட பார்த்தோம்னா அப்படியே கட்டிப்பிடிச்சி ஹக் பண்ணி ஒரு கிஸ் பண்ணுறாங்க. சூப்பரான ஒரு எமோஷனல் ரொமான்ஸ் மூமெண்ட்டாக இன்ட்ரெஸ்டிங்காக கதையை கொண்டு போனாங்க. கண்டிப்பாக இதில் இடையில பார்த்தோம் அப்படின்னா Vijay வந்து ஒரு டைலாக் ஒன்று பேசுவார். இந்த விஷயம் வந்து அடுத்து உடனே மாறலாம், அடுத்த வாரம் மாறிடும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அப்போ ஆக மொத்தத்தில் அடுத்த வாரத்தில் இந்த கதை மாறப்போகுது. வரக்கூடிய ப்ரொமோவே நமக்கு அதிரடி சரவடி சூப்பரான ஒரு ப்ரொமோ தான் வரும்னு நான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த ஸ்டோரி எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்க. ஏன்னா இதை வச்சு இந்த எமோஷனல் மூமெண்ட்டை இவ்வளோ நாள் கொண்டு வந்துட்டாங்கன்னா அடுத்த வாரம் இதே விஷயத்தை கொண்டு போக மாட்டாங்க அப்படிங்கிறது ஸ்ட்ராங்காக தெரியுது. ஏன்னா இதுக்கு பின்னாடி இருக்கிறத கண்டுபிடிக்கணும்னா ஏற்கனவே Vijayயும் சொல்லியிருக்காரு. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.